வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நான் வாழ்த்துறேங்க. எத்தனையோ விளக்கு பார்த்திருப்பீங்க. சரவிளக்கு, தூண்டா விளக்கு, குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு. ஆனா அது எல்லாத்தையும் விட அழகான விளக்கு எங்க இருக்கு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது இல்ல? எல்லாத்தையும் விட எத்தனையோ தீபங்கள் இருந்தாலும் இந்த உலகத்திலேயே மிகவும் அழகான ஒரே ஒரு விளக்கு திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலில் இருக்கும் பாவை விளக்கு. எங்க நான் பாவை விளக்கு மத்த கோவில் எல்லாம் பார்த்திருக்கேனே அப்படின்னு சொல்லலாம். அதோட மினியேச்சர்லாம் நிறைய பேர் வீட்டுல வாங்கி ஹால்ல எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் சந்நிதியில இருக்கிற அந்த பாவை விளக்க போல இதுவரைக்கும் யாரும் செய்யல. இதுக்கு ஒரு கதை உண்டு. எனக்கு அந்த பாவை விளக்கை பத்தி ரொம்ப நாளா தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை. பாவை விளக்குன்னுலாம் படம் வந்த போது ஏன் அது பாவை விளக்கு அழகா கையில தீபம் வச்சுட்டு இருக்கு, அழகா நிக்கிறது, எல்லா நகையும் போட்டு இருக்குன்னு நினைப்பேன். சரவணன் ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பெல்லாம் எழுதி எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு. அதை எடுத்து பார்த்த போதுதான் திரு பாலசுப்ரமணியம் அப்படிங்கிற ஐயா அவர் வந்து இந்த கல்வெட்டெல்லாம் பொறிச்சிருக்கிறதெல்லாம் ரொம்ப அழகா பார்த்து சொல்வாராம். அவர் சொன்னதை வச்சு நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மராட்டிய பேரரசு பிரதாப சிம்மன்னு ஒருத்தன் இருந்தான். அந்த பிரதாப சிம்மன் உடைய மாமன் மகள் அமுலுபாய். இந்த அமுலுபாய் இவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா, விரும்புறா. ஆனா அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி இருந்தது. அமரசிம்மனுடைய மகனாகிய இந்த பிரதாப சிம்மனுக்கு ஒரு காலகட்டத்துல எதிரிகளால் தோற்கடிக்கப்பட்டு அவங்க மகாலிங்கேஸ்வரர் கோவில் கிட்ட ஒரு மாளிகையில வாழ்ந்து வந்தார்கள். நமக்கு காலம் வரும், அப்ப எதிரிகளை அழித்து நாம அங்க திருப்பி ஆட்சி புரியலாம் அப்படின்னு மராட்டிய மன்னர்கள் அவர்கள். அப்போ அவனுடைய அப்பா சொல்றார், மகனே உனக்கு குழந்தைகளே இல்லை, நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு. அந்த காலத்துல எல்லாம் ஒரு ராஜாக்கு வாரிசு ரொம்ப முக்கியம். அப்ப அவனுக்கு குழந்தை இல்லைன்னா இன்னொரு ராணியை கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்றது வழக்கம்தான், பண்ணிக்கிறதும் தப்பு இல்ல அப்படின்னு நினைச்சாங்க. அப்போ சரி இந்த அம்முலுபாயையே பண்ணிக்கலாமே அப்படின்னு அவன் சொல்றான். ஏன்னா அவளுக்கும் இவன் மேல இஷ்டம், மாமன் மகள் தானே அப்படின்ட்டு. துரதிருஷ்டவசமாக அந்த பிரதாபசிம்மன் இறந்து விடுகிறான். அப்ப அவனுடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக அங்க மோட்ச தீபம், லட்ச தீபம் போட்டு மோட்ச தீபம் ஏற்றியவள் தான் இந்த அமுலுபாய். சிவ கைங்கரியத்துல தன்னை முழுமையா ஈடுபடுத்தி கொண்டாள். ஆனா அவ கல்யாணத்திற்காக தன்னை எப்படி சிங்காரித்து கொள்ள வேண்டும் என்று அவள் நினைத்தாளோ அதே போல அலங்காரம் பண்ணிட்டு வந்து என்னை இந்த உருவத்தில் மகாலிங்கேஸ்வரர் சன்னதியில் நான் தீபம் என்றென்றும் ஏத்தி கொண்டிருப்பதாக அது நிலைச்சு இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை அப்படின்னு சொன்ன உடனே அமர்சிங்க ராஜா அதை பண்றார். அந்த பாவை விளக்கின் உண்மையான உருவம் யாருன்னா அந்த அமுலுபாய். அன்னைக்கு அவ திருமணத்திற்கு நீங்க கிட்ட போய் பாத்தீங்கன்னா ஜடை குஞ்சலம் வச்சு பின்னிய சடை, சந்திர சூரிய பிரபை, நெத்தி சுட்டி, காதில் ஜிமிக்கி, மாட்டல், கொப்பு, முருகு எல்லாம் போட்டிருக்கும். கழுத்துல அட்டிகை, அதற்கு மேல காசு மாலை, கையில வளையல், கங்கணம், இடுப்பில் ஒட்டியானம். நீங்க அந்த நத்து புல்லாக்கு என்று அந்த அழகை நீங்க பார்க்கணும். ஒரு நகையாவது இன்னைக்கு போய் பார்த்தா இப்படி எல்லாமா நகை போட்டாங்க அந்த காலத்துலன்னு தோணும். அந்த அமுலுபாய் ஒரு பட்டு சேலையும் கட்டி கொண்டு வந்து ஒரு கல்யாண பெண்ணாக நின்று கையில தீபம் ஏந்தி நிற்கிறாப்ல. சரி, இது எப்படி உங்களுக்கு தெரியும், அது யாரோ வடிச்சிருக்கலாம் இல்லையா அப்படின்னாக்க, அந்த சிலையின் கீழே எழுத பொறிக்கப்பட்டிருக்கிறதை அதைத்தான் அந்த திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் பார்த்துட்டு இதை என்னதுன்னு டீகோட் பண்ணி மராட்டிய வரலாறுல பார்த்த போது பிரதாப சிம்மன், அமரசிம்மன், அமுலுபாய் எல்லார பத்திய குறிப்பும் இருக்கிறதுனால இது உண்மை என்று தெரிய வந்தது. இன்னைக்கும் நீங்க வெள்ளைக்காரங்கள்லாம் பொதுவா அது என்ன தாராசுரம் போகணும், அப்புறம் தஞ்சை பெரிய கோயில் போகணும் அப்படின்னு சொல்றவங்க ஒரு குரூப் இருக்கிறாங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, we want to see the lamp lady என்ன திருவிடைமருதூர். ஏன் அப்படின்னு கேட்டேன். நாங்க எங்க கேள்விப்பட்டோம், எங்க மோனாலிசாவெல்லாம் உடைய புன்னகையெல்லாம் விட ரொம்ப அழகான புன்னகை, ரொம்ப அழகா இவ இருப்பாளாமே, அதை போய் பார்க்கணும். தவிர இந்தியன் ஜுவல்லரி எப்படியெல்லாம் கால்ல கொலுசு, தண்டை, பாடகம், என்ன நகை உண்டோ அந்த பாவை விளக்கு மகாலிங்கேஸ்வரர் கோவில்ல அவ கடைசி வரைக்கும் தன்னோட உயிர் போற வரைக்கும் சிவப்பணி செஞ்சா, அந்த திருப்பணி செஞ்சா. ஆனா அந்த ஒரு திருமண நாளுக்காக அவ அலங்காரம் பண்ணிண்டது அப்படியே பதிவாகி அவ இன்னைக்கு பாவை விளக்கா நிக்கிறா. இப்பவும் அங்க மோட்ச தீபம் போடுறாங்க. லட்ச தீபம் ஏற்றி அதில் ஒரு தீபமாக நான் நிற்க வேண்டும்னு அவ ஆசைப்பட்டதுனால நீங்க இனிமே அந்த பாவை விளக்கு எங்கேயான்னு பாத்தீங்கன்னா உடனே உங்க மனசு எங்க போகணும், அமுலுபாய் மராட்டி லேடி, அவளாலதான் இன்னைக்கு உலகெங்கும் பாவை விளக்கு எல்லா இடத்துலயும் பாருங்க, ஒரு பேப்பர் மேஷ்லியான்னு பண்ணி வச்சிருவாங்க. அந்த பாவை விளக்குங்கிறது தமிழ்நாட்டின் ஒரு சௌந்தரியமான ஒரு ரெப்ரசன்டேஷனா இருக்கு இல்லையா? அதனால எனக்கு அந்த பாவை விளக்கை பத்தி உங்களோட சொல்லணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு அவளை பத்தி சொன்னேன். இந்த அமுலுபாய் அவ அப்படி செய்யலைன்னாக்கா இன்னைக்கு உலகெங்கும் பாவை விளக்கு இல்லை இல்லையா?
திருவிடை மருதூர்ல இருந்து நாம இப்ப எங்க போறோம்? கஞ்சனூருக்கு போக போறோம். கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயத்திற்கு போக போறோம். அங்க என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டா, அங்க இருக்கிற நந்தி, கல் நந்தி புல் சாப்பிட்டது. என்னங்க நீங்க நம்புறாப்புல ஏதான்னு சொல்லுங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் சொல்றேன். என்ன ஆச்சுன்னா, தேவசர்மா அப்படின்னு ஒரு வேத பிராமணர், அவர் நல்ல வேதம் படிச்சவர். ஒரு முறை தெரியாத்தனமா அந்த வைக்கோல் கட்டை எடுத்து கொண்டு அடுக்கும் பொழுது ஒரு பெரிய கனமான கட்டு ஒரு பச்சிளம் பசுங்கன்று மேல விழுந்து போச்சு. அது அப்படியே துடி துடிச்சு உயிரை விட்டுடுச்சு. இவருக்கு அப்படியே என்ன பண்றதுனே தெரியல. உயிர் போயிடுதே கண்ணுக்குட்டிக்கு, இந்த பசுமாடுக்கு ஆள் கத்துமே, ஐயோ நான் முதலாளிக்கு என்னத்த சொல்றது, அந்த பசுங்கன்றுக்கு யாரு ஓனர் தெரியலையே தவியா தவிச்ச பொழுது ஊர் மக்கள்லாம் கூடிட்டாங்க. அட பாவி, பசுங்கன்னு மேலேயடா அந்த இவ்வளவு பெரிய வைக்கோல் போடுவ அப்படின்னு சொல்லி கோச்சிட்ட பொழுது, வைக்கோல் கட்டை நான் வேணும்னு போடல, தெரியாத்தனமா அது மேல விழுந்துடுச்சுன்னு. சரி சரி வா, ஹரதத்தரோட தான் இந்த பசுமாடெல்லாம், நீ அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளு போ அப்படின்னாங்க. இவன் இங்கேருந்து ரொம்ப தயங்கி தயங்கி அந்த ஹரதத்தருடைய வீட்டுக்கு உள்ள போகும்போது இந்த தேவசர்மா கொஞ்சம் நல்லா உயரமானவரா இந்த கடைக்கால் அந்த வாசல் கால் இடித்தது போது சிவா சிவ சிவா அப்படின்ட்டான். ரெண்டு தரம் சிவா சிவான்னுட்டான். அப்படின்னு சொன்ன உடனே வீட்டுக்குள்ள போய் அவர்கிட்ட நடுங்கி போய், ஐயா தெரியாத்தனமா நான் அந்த வைக்கோல் கட்டை போடும்போது உங்க கண்ணுக்குட்டி மேல போட்டுட்டேன், அது செத்து போச்சு, என்னை நீங்க மன்னிச்சிடணும், இதுக்கு என்ன பாவம், இதுக்கு என்ன கழுவாய் எனக்கு அப்படின்ன பொழுது அவர் சொன்னாராம், நீ எப்ப உனக்கு தலையில இடிச்ச உடனே சிவா சிவான்னு ரெண்டு தரம் சொல்லிட்டியோ உன்னுடைய பாவம் எல்லாம் போயிடுத்துப்பா. முதல் சிவான்னு சொன்ன உடனேவே நீ இந்த கண்ணுக்குட்டியை கொன்ன பாவம் போச்சு. ரெண்டாவது தடவை சிவான்னு சொன்ன உடனே உனக்கு சாயுஜ சிவ பதவியும் கிடைக்கும், கவலையே படாத, மனசு உருகி நீ சொன்னதுனால உனக்கு கிடைக்கும்னு உடனே அவர் வந்து அரதத்தரை, நீங்க நிஜமா என்ன மன்னிச்சுட்டீங்களான்னு. ஆமாப்பா, வேதம் அதுதான் சொல்றது, நீ சிவா அப்படின்னு சொன்னா நீ செய்கின்ற பாவம் எல்லாம் போயிடும், அதுக்கு தானே சிவன் சிவன்னு பேர் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாராம். அவன் ஓரளவு மனசு தேறி அந்த ஊர்ல அவன் பாட்டு வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனா ஊர் மக்கள் இல்ல, போறான் பாரு, வேற பாரு தேவ சர்மாவான், பசுமாட்டை கொன்னவன் மகா பாவி, இவனுக்கெல்லாம் முக்தி கிடைக்குமான்னு. அவர் என்னமோ மன்னிச்சுட்டாரு பெரிய மனசு பண்ணி, இவன் மட்டும் நல்லா இருப்பானா அப்படி இப்படின்னு இவனை காது பட தினம் அவனுக்கு இந்த திட்டு வாங்கும்போது அவனால தாங்க முடியல. போய் ஹரதத்தரே, நான் வந்து உங்ககிட்ட என்ன பண்றதுன்னு கேட்டேன், நீ ஒண்ணும் இல்லை நீ போன்னு சொல்றீங்களே, ஊர் மக்கள் என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க, எனக்கு இந்த ஊரை விட்டும் போக முடியாது, எனக்கு தெரியாது, நீங்க தான் எனக்கு வழி சொல்லணும்னு. உடனே சரி வா, நான் சொன்னது பொய்ன்னு நீ நினைக்கிறியா? இல்ல சுவாமி, நீங்க சொன்னது பொய் இல்ல, ஆனா ஊர் மக்கள் நம்பலையே அப்படின்னு உடனே வா அப்படின்னு சொல்லி அவனை அழைச்சுக்கிட்டு ஊர் மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டார். நேரா அங்க இருக்கிற கஞ்சனூர்ல இருக்கிற அக்னிபுரீஸ்வரர் கோயிலுக்கு போனார். அங்க ஒரு கல் நந்தி.
அவர் என்ன சொல்றார், ஊர் மக்களை பார்த்துட்டு, நான் இவன் ஒரு முறை சிவா என்று சொன்னதுமே இவன் அந்த பசும் கன்றை கொன்ற பாவம் போய்விட்டது என்று சொன்னேன். ஊர் மக்கள் யாரும் நம்பவில்லை. அவன் இரண்டாவது முறை சிவா என்று சொன்னதும் அவனுக்கு நிச்சயமாக சிவகதி கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே நீங்க நம்பல. நான் சொல்வதும் நான் படித்த வேதமும் நான் இவனை மன்னித்ததும் உண்மையாக இருந்தால் இந்த கல் நந்தி இப்பொழுது அதற்கு பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு, தேவசர்மா இந்த புல்கட்டை அந்த கல் நந்திக்கு குடு, அது சாப்பிடும் பாரு அப்படின்னாராம். ஊர் மக்கள்லாம் இது என்னடா அது, இது எப்படியா நடக்கும்ன போது தேவசர்மா சொன்னாராம், இறைவா நான் தெரியாமல் செய்த இந்த பாவத்திற்கு எனக்கு மன்னிப்பு கிடைத்து விட்டதென்றால் இவர் சொல்வது உண்மை என்பதை நீங்கள் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு அந்த புல்லுக்கட்டை நீட்டின உடனே அங்க இருக்கிற கல் நந்தி நாக்கை நீட்டி அந்த புல்லை வாங்கி சாப்பிட்டதாக அது சொல்லப்படுகிறது. அந்த கதை புராணத்துல வருது. எதுக்கு சொல்ல வரேன், இதெல்லாம் நடக்குமானா நடந்திருக்கே, நடந்திருக்கு. அதனால அவர் பேரை கல் நந்திங்கிறத சொல்றதுக்கு பதிலாக புல் சாப்பிட்ட கல் நந்தி அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஊர்? கஞ்சனூர். என்ன கோவில்? அக்னீஸ்வரர் கோவில். அப்ப அதுக்கு போற போது அந்த சிவனையும் கும்பிடுங்க, மறக்காம அந்த புல்லு சாப்பிட்ட நந்தி இருக்குல்ல அதையும் பார்த்து ஒரு கும்பிடு போடுங்க. ஏன்னா அறிந்தோ அறியாமலோ எத்தனையோ பாவங்களை நாம் செய்கிறோம். போகும்போது எறும்பெல்லாம் மிதிச்சுன்னு போறோம், சில சமயம் தெரிஞ்சே ஃபிளிட் அடிச்சு விட்டுறோம் இல்லையா? ஆக மொத்தம் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறதுக்கு இறைவன் இருக்கிறாருங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் இது நாள் வரையிலும் உலகம் தழைத்து இருக்கிறதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இப்போ ஒரு கதையாச்சு ரெண்டு கதையாச்சுன்ன பொழுது எனக்கு அந்த கழுமரம் ஞாபகம் வந்தது. திருப்பி எதுக்கு அந்த கழுமரம் ஞாபகம் வந்ததுன்னா இன்னொரு கதையும் ஞாபகம் வந்தது. நாமதேவ நாமதேவ ஹரி ஹரி நாமதேவ அப்படின்னு இந்த அபங்கெல்லாம் பாடுவாங்களே இந்த குழந்தையெல்லாம், இந்த நாமதேவர் அவர் பாடின பாடல்கள் எவ்வளவு இனிமையா இருக்கும். அவரோட சேர்ந்து இன்னொரு பக்தையுடைய கதைய சுருக்கமா இப்ப சின்னதா சொல்ல போறேன். பாண்டுரங்க பக்தர்கள் எல்லாரும் அங்க போய் தரிசனம் பண்ணி பாடிட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன பொண்ணு, ஒரு 6-7 வயசு, அவ்வளவு அழகா பண்டரிநாதன் மேல பாட்டு பாடின உடனே அங்க இருந்தவங்க எல்லாம் மெய் மறந்து போனாங்களாம். இந்த சின்ன வயசுல இவ்வளவு அழகான குரலா இந்த குழந்தைக்கு, ரொம்ப நல்லா பாடுறா, எவ்வளவு பக்தியோட பாடுறா அப்படின்னுட்டு, அவ அம்மா தரிசனம் பண்ணியாச்சு, நம்ம ஊருக்கு போலாம் அப்படின்னா, அதெல்லாம் நான் வரவே மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு அந்த கோயிலை விட்டு வரமாட்டேன்ட்டா.
என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த பொண்ணு அடம் பிடிச்சு, நோ வரவே மாட்டேன், நீங்க என்னதான் சொல்லுங்க நான் வரவே மாட்டேன், நான் பாண்டுரங்கனுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அங்கேயே பாடின்னு இருக்கா. அப்ப நாமதேவர் அப்படின்னு ஒரு பக்தர் வர்றார். அவரும் ரொம்ப நல்லா பாடுவார். இந்த மராட்டி அபங்கெல்லாம் பாடினவங்க ஒத்தொத்தர் பாடின பாட்டும் அந்த பாண்டுரங்கன் மேல ஒரு தேன் சொட்டா இருக்கும். ஒரு ஒரு பாடல்களும் அவ்வளவு நல்லா இருக்கும். அவர் இந்த பொண்ணை பார்த்து, யாருமா நீ அப்படின்னா, எனக்கு தெரியாது, நான் எனக்கு எல்லாமே விட்டலன் தான் அப்படின்ன பொழுது, உனக்குன்னு ஒரு வீடு வேண்டாமா, யாரோடையா நீ இருக்க வேண்டாமா, நீ எங்க வீட்டுக்கு வரியா அப்படின்னு கேட்டபோது, சரி வரேன், என்னை தினம் விட்டலாவை பார்க்க அழைச்சின்னு வரணும்னு சொன்ன உடனே அவர் அழைச்சிட்டு போறாரு அந்த குழந்தைய. அந்த குழந்தைய வீட்டுக்கு அழைச்சின்னு போன உடனே அவருடைய அம்மா குணாயிபாய் அப்படின்னு ஒரு அம்மா, இந்த குணாபாயி என்ன பண்றாங்க, யாருப்பா இந்த குழந்தை அப்படின்ன பொழுது அவர் கொஞ்ச நேரம் கண்ணை மூடிண்டு தியானத்துல இருக்காரு. என்னன்னு கேட்டா, அம்மா இது சாதாரண குழந்தை இல்லம்மா, இவளை நான் கோவில்ல பார்த்தேன், ராமாயணத்துல ஒரு கூனி வந்தா தெரியுமா, அவளாலதானே ராமாயணமே நடந்தது, அந்த கூனி தான் இவ. அதுக்கும் அடுத்த ஜென்மத்துல கிருஷ்ணருடைய அவதாரத்தும் பொழுது திருவக்ரா அப்படிங்கிற ஒரு கூன் பெண்ணா வந்தாளே, கம்சனுக்கு சந்தனம் அரைச்சு கொடுத்து கிருஷ்ணருக்கு பூசினாளே, என்ன கதை அது அப்படின்னு அவ கேட்ட போது அவ சொன்னாராம், அம்மா அன்னைக்கு கைகேயி வந்து ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு சொன்ன உடனே சந்தோஷப்பட்டு தன்னுடைய முத்துமாலையை கழட்டி கொடுத்தா, அப்ப அந்த கூனிங்கிறவதான் ராமாயணத்துல ஒரு திருப்பத்தை கொண்டு வர வேண்டிய ஒரு பாத்திரம். அப்படி இறைவன் படைச்சிருக்கான் அவளை. ஏன் அவளை அப்படி படைச்சான்னா அதுக்கு ஒரு காரணமும் ராமாயணத்துல சொல்லப்படுது. இந்த ராமர் எல்லாம் சின்ன குழந்தையா இருந்த போது உண்டிவில் வச்சு விளையாடி இருக்கிறாங்க. அப்போ இந்த கூனி வந்த போது அவளோட முதுகுல ராமன் இந்த களிமண் உண்டைய அடிச்சுட்டானா. அடிச்ச உடனே அவளுக்கு கோவம், இரு இரு உன்னை பழி வாங்குறேன் பாருன்னு சொல்லிட்டு போனவதான் ராமனுடைய பட்டாபிஷேகம்னு உடனே அன்னைக்கு நடந்ததை மனசுல வச்சுண்டு ராமனுடைய பட்டாபிஷேகத்தை தடுக்கிறதுக்காக கைகேயி கிட்ட வந்து, நீ 2 வரம் கேளு, அன்னைக்கு கொடுத்தானே உன்ன கணவன் அப்படின்னு சொல்லி ராமனை காட்டுக்கு அனுப்புன்னு சொன்னவ இவதான். ஆனால் ராமனால் மன்னிக்கப்பட்ட இவள் அடுத்த ஜென்மத்துல திருவக்ராவா பிறந்தா. அவ ரொம்ப ஒரு குப்ஜா அப்படிங்கிற பெண், அழகான பெண்ணா இருந்தா. ஆனா அவளுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால இந்த முதுகு வளைஞ்சு போய் உடம்பு 3 கோணல் ஆயிடுது, 3 வக்ரா. இப்போ கிருஷ்ணர் பூரியில இருக்கிற அந்த சுவாமிய திரிபங்கி அப்படி இந்த ஒரிசால ஆடுற போது ஒடிசி நாட்டியத்துல கண்ணன் இப்படி புல்லாங்குழல் வச்சிருக்கான், இடுப்பை இப்படி வளைச்சிருக்கான், காலை இப்படி வச்சிருக்கான்னா 3 இடத்துல வளைவு இருக்கிறதுனால திரிபங்கி அப்படின்னு சொல்லுவாங்க.
இவளுக்கு திரிவக்ரா அப்படின்னாக்கா வக்ரமா 3 இடத்துல இவளுக்கு உடம்புல கோணல். இப்படித்தான் அவள் பிறந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. கிருஷ்ணனும் பலராமனும் கம்சன் கூப்பிடுறாங்கிறதுக்காக அந்த நகரத்துக்கு வந்த பொழுது இவள் வந்து ஒரு பாத்திரத்துல சந்தன குழம்பு எடுத்துட்டு போறா. எடுத்துன்னு போகும்போது அவர் அந்த பொண்ணை கூப்பிட்டு, ஏ பெண்ணே என்ன அதுன்னு கேட்ட போது, நான் ரொம்ப வாசனையா இருக்கே என்னன்னு கேட்ட பொழுது, நான் கம்ச மகாராஜாவிற்கு தினமும் சந்தன குழம்பு எடுத்துக்கொண்டு போவேன் அப்படின்ன போது, எங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கறியான்ன போது, ஆஹா தாராளமா கொடுக்கறேன்னு சொல்லிட்டு அந்த சந்தன குழம்பு இருக்கிற பாத்திரத்தை நீட்டினா பலராமனும் கிருஷ்ணனும் உடம்பு நிறைய பூசிக்கிறாங்க. சந்தோஷப்பட்டு, உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் இந்த சந்தனத்தை பூசிக்கிறத பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அவரையே பார்த்துட்டு நிக்கிறா. பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பாவம் அந்த ஜென்மத்தோடயே போயிருக்கு. ஆனா அதற்குண்டான புண்ணியம் ஒண்ணு வேண்டும் அல்லவா? ராமாயணத்தை நடத்தியவளுக்கு ஒரு புண்ணியம் வேண்டும் அல்லவா? அப்போ அந்த கிருஷ்ணர் அவளை பார்த்துட்டு, அந்த கிண்ணத்தை அங்க வச்சுட்டு வா அப்படின்னாராம். அந்த கிண்ணத்தை அங்க வச்சுட்டு கிட்ட வந்து அப்படியே கை கூப்பிட்டு நின்னாளாம். ஒன்னும் பண்ணல கிருஷ்ணர். தன்னுடைய காலால், கால் கட்டை விரலால் அவளுடைய கால் கட்டை விரலை அமுத்தி கொண்டு, இந்த முகவாய் கட்டை இருக்கு இல்லையா, அதை பிடிச்சு அப்படி ஒரு தூக்கு தூக்கினாராம். எதுக்கு அப்படி பண்ணினாருன்னா, அவளுடைய முதுகு எலும்பில் இருந்த வளைவு நிமிர்ந்து விட்டது. அதாவது வக்ர புத்தி இருந்த கூனியின் வக்ரத்தை அவள் திருவக்ராவாக இருந்த பொழுது நிமிர்த்தவர் யார்? அதே பரமாத்மா. இப்ப அந்த ராமாயணத்துக்கும் இந்த கிருஷ்ண அவதாரத்துக்கும் ஒரு கனெக்ஷன் புரியறதா? அவதான் இவ இந்த ஜென்மத்துல இறைவனோட கலக்க போறா, அதுக்காகத்தான் இப்படி ஒரு பிறவி அப்படின்னு அவருக்கு ஞான திருஷ்டியில வந்து அவ அம்மா கிட்ட சொன்னோடனே, சரி இந்த குழந்தை இங்கேயே இருக்கட்டும், வீட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாளாம். அப்புறம் அவர் வந்து அபங் பாடுற போது அவர் எங்கெங்க போய் பஜனை பாடல் பாடுறாரோ கூடவே உக்காந்துண்டு இந்த குழந்தையும் கையை தட்டி நிறைய பாட்டை ரொம்ப நல்லா பாடிட்டு இருந்தாளாம். இவ்வளோ சின்ன பெண்ணா இருக்கிறவ அப்படியே இருப்பாளா? அவளும் கொஞ்சம் வயசு வந்து ஒரு பெரிய பெண்ணானா. அப்பவும் இந்த பாட்டெல்லாம் நிறுத்தல, பாண்டுரங்கனை மனசுல நிறுத்தி சந்தோஷமா இருந்துட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு இடி மின்னலோட மழை. இந்த நாமதேவர்லாம் இருந்ததெல்லாம் மாளிகை இல்லை, ஒரு களிமண்ணால கட்டப்பட்ட சுவர் வச்ச ஒரு சாதாரண வீடு. அந்த மழையில ஒரு களிமண் சுவர் தடால்னு விழுந்து போச்சு. விழுந்த உடனே என்ன பண்றதுன்னு உடனே, கவலைப்படாத ஜனா, நான் வா, நீ நானும் நம்ம இங்கெல்லாம் சுவரெல்லாம் கட்டிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மழையிலையும் போய் களிமண்ணை எடுத்துட்டு வந்து கதவு அந்த சுவரெல்லாம் வைக்கும் பொழுது, பாண்டுரங்கா ஏன் இப்படி மழையில எங்க சுவர் விழுந்தது, நீ பார்த்துட்டு சும்மாதானே இருந்தேன்னு அவ அந்த மனசுல நினைச்சாளாம். நிஜமாவே கோவிலிலிருந்து பாண்டுரங்கன் வந்து விட்டார் அங்கே.
அவரும் இவங்களோட சேர்த்து களிமண்ணை நன்னா உருட்டி இருட்டி அந்த சுவரெல்லாம் வைக்கிறாராம். ஜனாபாய்க்கு ஒரே சந்தோஷம், நாமதேவருக்கு சந்தோஷம், பாண்டுரங்கனே இப்படி நமக்கு நம்மளோட நம்மளோட இருக்கானே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான். அப்ப இவ என்ன பண்ணாளாம், கிருஷ்ண பாண்டுரங்கா உன்னோட பீத்தாம்பரம் எல்லாம் ரொம்ப அழுக்கா போச்சு, இரு நான் வேற துணி தரேன், நீ இதை கொடு, நான் தோச்சு உணர்த்திடுறேன் அப்படின்னாலாம். கிருஷ்ணரும் சிரிச்சுண்டு அந்த கிழிச்ச துணியை கட்டிண்டு கந்தல் துணியை கட்டிண்டு இதை எடுத்து கொடுத்தாராம். அப்ப போய் அதை உடனே அந்த களிமண்ணெல்லாம் அலசிவிட்டு உள்ள உணர்த்தி அவரோட நகை எல்லாத்தையும் எடுத்து கட்டில் மேல வச்சுட்டு, இப்ப நீ கம்ஃபர்டபுளா ரொம்ப சௌரியமா சுவரெல்லாம் கட்டு அப்படின்னாலாம். கட்டின உடனே இந்த சுவரை கட்டி முடிச்சாச்சு. இவ்வளவு நேரம் சுவரெல்லாம் கட்டிட்டேன், நான் கொஞ்ச நேரம் தூங்குறேனே அப்படின்னு நானாம் பாண்டுரங்கன். அவனோட விளையாட்டை பாருங்க, பக்தர்களோட இப்படியா பேசுவான், பேசினானே. அப்ப இவ என்ன பண்றா, வீட்டுல இருக்கிற இன்னும் பழைய கந்தல் துணியெல்லாம் கொண்டு வந்து, அவ்வளவுதானே இருக்க முடியும் ஏழை வீட்டுல, அதெல்லாம் போட்டு நீ இதுல படுத்து தூங்கு சொல்லிட்டு அந்த தூங்குற பாண்டுரங்கனை பார்த்து அப்படியே மெய் மறந்து போயிட்டு உள்ள போய் மட மட மடன்னு சமையெல்லாம் பண்ணினாளாம். சமையெல்லாம் பண்ணி அந்த எனக்கு எழுந்த உடனேவே பசிக்கிறதே அப்படின்னு நான் பாண்டுரங்கன் தோவா சாப்பாடு ரெடின்னு சொல்லி அங்க நாமதேவரும் பாண்டுரங்கனும் உட்கார்ந்துருக்க இலைய போட்டு இவ ஜனாபாய் சமைச்ச சுட சுட சமைச்சதெல்லாம் கொண்டு வந்து அங்க வைக்க, நாமதேவர் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அந்த பாண்டுரங்கனுக்கு ஊட்ட, இந்த காட்சியை நீங்க நினைச்சு பார்த்தேன்னா தான் தெரியும், எப்பேற்பட்ட பாண்டுரங்கன் இவ்வளவு எளியவனா, இப்படி ஏழையோட குடிசைக்கு வந்து அவங்களோட மண் சுவர் கட்டுவானா, அவங்க கொடுக்குற கந்தலை கட்டிப்பானா, அப்புறம் அவங்க கொடுக்குற சாப்பாட்டை அவர் ஊட்டுவாரா? அப்ப ஜனாபாய் நினைக்கிறாளாம், என்கிட்ட இருந்து நீ ஒரு வா உணவு கூட வாங்கிக்கல, அவர் மட்டும் உனக்கு வாயில ஊட்டுறாரு, நான் தானே சமைச்சேன், இதெல்லாம் மனசுல ஓடுறது. சாப்பிட்டு முடிச்ச உடனே கை அலம்புறதுக்கு இவ கொஞ்சம் வெந்நீர் வச்சு தரா. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் வெந்நீர் வச்சு தரும்போது இவர் வெந்நீர் விடுறாளாம். அந்த பாண்டுரங்கன் கையை அலம்பிட்டு, எனக்கு நீ உன் கையால கொஞ்சம் சாப்பாடு ஊட்டுறியா அப்படின்னு ஒரு கண்ணை சாச்சுட்டு கேட்டாராம். அவ நான் மனசுல நினைச்சே உடனே பாண்டுரங்கன் சொல்றானேன்னு அவசர அவசரமா போய் அவ ரெண்டு உருண்டை கொண்டு அந்த பாண்டுரங்கனுக்கு ஊட்டின உடனே பாண்டுரங்கன் மறைஞ்சு போயிடுற. பாண்டுரங்கன் மறைஞ்சு போன உடனே நாமதேவர் ஜனாபாய்க்கு என்னன்னே புரியல. ஏய், இது நடந்தது நிஜமா? நீ பாத்தியா? நான் பார்த்தேனா? நிஜமாவே சாப்பிட்டான்ல, நிஜமாவே நம்மளோட களிமண் சுவர் கட்டினா இல்லன்னு இவங்க அந்த ஆனந்தத்துல திளைத்து கொண்டு இருக்கும் பொழுது சேவகர்கள்லாம் வந்துட்டாங்க. இங்க யாரு யாரு நீங்க என்ன பொழுது, ஏன் அப்படின்ன பொழுது, இல்ல கோவில திறந்து பார்த்தா அர்ச்சகர் சொல்றார், சுவாமி மேல இருக்கிற பீதாம்பர வஸ்திரத்தை காணோம், நகைகளை காணோம், நீங்க தான் எடுத்திருக்கிறதா எங்களுக்கு ஒரு சந்தேகம். ஏன்னு கேட்டா நீங்க ரெண்டு பேரும் தான் எப்ப பாரு கோயிலுக்கு வரீங்கன்ன உடனே அந்த ஒரு சிப்பாய் சொன்னானா, அதோ பாரு சுவாமியோட பீதாம்பர வஸ்திரம் தோச்சு உணர்த்தி இருக்கு பாரு, ஐயோ அத்தனை நகையும் கட்டில் மேல இருக்கு பாரு, அங்க படுத்துக்கிற இடத்துல இருக்கு பாரு அப்படின்ன உடனே நாமதேவர் அவர் நிஷ்டையில உட்கார்ந்து இருக்காரு. அதனால அவருக்கு என்ன நடக்கிறதுன்னு தெரியல. ஜனாபாய பிடிச்சு அழைச்சின்னு போய் ராஜா கிட்ட, இவ வந்து சுவாமியோட பீதாம்பரத்தை திருடியிருக்கா, நகைகளெல்லாம் திருடியிருக்கா, அந்த காலத்துல இந்த மாதிரி தப்பு நடந்தால் உடனே கழுவேற்றம் தான் அதுக்கு ஒரு தண்டனை, சரி கழுவேத்துறா அப்படின்னு சொன்னோடனே அவ சொன்னாலாம், பாண்டுரங்கன் வந்தா எங்களுக்கு சுவர் கட்டி கொடுத்தா, நான் தான் அவருடைய உங்களுடைய பீத்தாம்பரத்துல களிமண் ஆயிடுத்தே சேராயிடுத்தே சொல்லி அதை அலசி அங்க உணர்த்தினேன், நான் தான் அந்த நகையெல்லாம் வாங்கி அங்க வச்சேன், அதை போட்டுட்டு உன்னால வேலை பார்க்க முடியாதேன்னுட்டு அப்படின்ற போது நாங்க இதை நம்ப மாட்டோம் அப்படின்ற போது ராஜா சொன்ன, என் முன்னிலையில் அவளை கழுவேற்றுங்கள்ன பொழுது அப்படியே அந்த கழுமரம் எரிஞ்சு சாம்பலாயிடுதான். அப்ப பாண்டுரங்கனுடைய குரல், உண்மையான பக்தி என்றால் என்ன, என்னை உள்ளன்போடு நேசிப்பவர்கள் யார், அவர்கள் என்ன கொடுத்தால் நான் எப்படி பெற்றுக்கொள்வேன் அப்படிங்கறது இந்த உலகத்துக்கு காட்டுறதுக்காக இந்த ஜனாபாயோட அவ எனக்கு சமையல் மட்டும் பண்ணி போடல, அப்புறமா அவ மாவு அரைச்சா, நான் கூடவே போய் உட்கார்ந்திருந்தேன், அவ சமைச்சா, அப்ப நான் காய்கறி எல்லாம் எடுத்து கொடுத்தேன், அவளுக்கு அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் கூடவே இருந்து செஞ்சு கொடுத்தேன். காரணம் அவளுடைய உண்மையான பக்தி, என்னிடம் உள்ள ஈடுபாடு, எனக்கும் என் பக்தர்களிடையே எந்தவித பேதமும் கிடையாதுங்கிறதுக்காகத்தான் நான் தான் அவளோடையே இருந்த அந்த ஒரு நாள் பூரா அவளோட இருந்தேன், நான் தான் எல்லாம் செய்தது, அந்த கந்தலாடை உடுத்தி கொண்டதும் நான் தான் அப்படின்னு சொன்ன பிறகு ராஜா நாமதேவரையும் ஜனாபாயும் விழுந்து விழுந்து கும்பிட்டானாயோ தெரியாத்தனமா சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகு வெகு நாட்கள் நாமதேவரும் ஜனாபாயும் இந்த அபங்கங்களை பாடிக்கொண்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பாண்டுரங்க பக்தியிலேயே கழித்தார்கள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கதையை நான் உங்களோட பகிர்ந்துட்டேன். இப்ப நமக்கும் முன் ஜென்மம்னு ஒண்ணு இருந்திருக்கணும். இந்த ஜென்மத்துல நாம கடை தேறுவதற்கு வழி இருக்கானாக்க இருக்கு. இறைவன் பாதங்களை பிடித்து கொண்டால் கடை தேற வழி இருக்கிறது. நாம முந்தின ஜென்மத்துல செஞ்ச பாவத்துக்கும் அதுக்கும் அடுத்த ஜென்மத்துல ஓரளவு ஒரு நிவர்த்தி கிடைச்சிருக்கும். இப்ப நாம கஷ்டப்படுறோம் அப்படின்னாக்கா அதோட பாக்கியை அனுபவிச்சிட்டோம்னாக்க இறைவன் நம்மளுக்கு முழுமையாக அருள் புரிவான். இதுதான் நம்மளுடைய தர்மம், இதுதான் சொல்லுகிறது. இதை நாம புரிஞ்சு கொண்டோம்னாக்கா இந்த மாதிரி கதைகளை கேட்கிற போது ஜனாபாய்க்கு நீ இவ்வளவு பண்ணினியே, நாமதேவர் கையால சாப்பிட்டியே, அப்படியெல்லாம் பாண்டுரங்கனை பார்த்து நம்ம உருகிற பொழுது அந்த பக்தி நமக்கும் வரும், வரணும். இதை இந்த மாதிரி கதைகளை குழந்தைகளுக்கு சொல்லணும். இன்னைக்கு நடக்குமா, how did it happen அப்படியெல்லாம் கேட்கிற குழந்தைகளுக்கு நடந்தது, இன்னைக்கு இந்த மாதிரி நடக்காது, வேற மாதிரி நடக்கும், இறைவன் நம்மளோட தான் இருக்காங்கிறத புரிய வச்சா நம்ம வாழ்க்கையில இதை விட நமக்கு என்ன வேணும் சொல்லுங்க.